ஹலோ மக்களே, ஒரே மாதிரி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதா? இந்த வாரம் ஃபுல்லாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியான தோசை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரோட பாராட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சிவப்பரிசி தோசை. சிவப்பரிசி தோசைக்கு நான் இப்போ ஒரு கப் வந்து சிவப்பரிசி எடுத்திருக்கேன். அரை கப் வந்து இட்லி அரிசி, அரை கப் வந்து பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப் சிவப்பரிசிக்கு ஒரு கப் இட்லி அரிசியை கூட தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் அரை கப் வந்து முழு உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். தோல் இருக்க உளுந்து இதில் சேர்க்க தேவையில்ல, ஏன்னா சிவப்பரிசியோட கலர் வந்து தோசைக்கு வரணுன்றதுனால நான் இப்போ தோல் இருக்க உளுந்து வந்து சேர்த்துக்கல. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நம்ம இட்லி மாவுக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி உப்பு போட்டு புளிக்க வச்சுருங்க. கம்மியான அளவு மாவு செய்கிறப்ப மட்டும் ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் புளிச்சா போதும். தோசை செம சூப்பராக சிவப்பு கலரில் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதில் கருப்பு உளுந்து சேர்த்தா இந்த ரெட் கலர் வந்து தெரியாதுன்றதுனால தான் நான் கருப்பு உளுந்து வந்து சேர்க்கலை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது திணை தோசை தான் வந்து பார்க்க போகிறோம். ஒன்றரை கப் வந்து திணை எடுத்திருக்கேன். அரை கப் வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு அரை கப் வந்து உளுந்து வந்து சேர்த்துக்கோங்க. இதுலேயுமே கருப்பு உளுந்து சேர்க்க தேவையில்ல. ஒரு கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சுக்கோங்க. திணையை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தடவை தனியாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இட்லி அரிசி கூட வந்து சேருங்க. ஏன்னா அதில் நிறைய வந்து மண் இருக்கும். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் மிக்சர் ஜார்லேயே வந்து அரைச்சிக்கலாம். கம்மியான அளவு செய்கிறப்ப அரைச்சி உப்பு சேர்த்து புளிக்க வச்சுருங்க. தோசை மாவு அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம தோசை வந்து விட்டுக்கலாம். இந்த தோசை கலர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசையை நீங்கள் ஊற்றுறதுக்கு முன்னாடி பச்சை பயிறு ஊற வச்சுருந்தா, அதாவது முழு பச்சை பயிர் சொல்கிறேன், க்ரீன் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அதையுமே இதில் சேர்த்து ஊற்றுனீங்கன்னா இன்னுமே வந்து கிறிஸ்பியாக வரும் இந்த தோசை. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை திணை தோசையை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக பார்க்க போகிறது ரொம்பவே சத்தான கம்பு தோசை தான் வந்து பார்க்க போகிறோம். ஒன்றரை கப் கம்பு வந்து எடுத்திருக்கேன். கூடவே இதில் அரை கப் வந்து இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. இட்லி அரிசி ஜாஸ்தியாக சேர்க்க தேவையில்ல. இது கூட வந்து ஒரு அரை கப் வந்து நான் உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். இதில் கருப்பு உளுந்து இருந்தால் நீங்கள் கருப்பு உளுந்து தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிறது முழு உளுந்து அரை கப் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சாறு தடவை இதை நீங்கள் கழுவணும். ஏன்னா கம்பில் கண்டிப்பாக மண் ஜாஸ்தியாக இருக்கும். தனியாக கம்பை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் இப்போ வாஷ் பண்ணி ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு இதை அரைச்சிப்போம். அரைக்கிறப்பவே உங்களுக்கு கம்போட வாசனை செம சூப்பராக இருக்கும். இந்த தோசை ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட மாவு கெட்டியாக இருக்குன்னு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. தோசை ஊற்றுறப்ப நம்ம தோசைக்கு அளவு தண்ணி விட்டு நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். இந்த தோசைக்கு சின்ன வெங்காய சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த தோசை மேலவே அப்ளை பண்ணி அப்படியே ரோல் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன வெங்காய சட்னியோட கம்பு தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மரவள்ளி கிழங்கு தோசை. மரவள்ளி கிழங்கே பிடிக்காதுன்றவங்களுக்கு கூட இந்த மாதிரி தோசையை வந்து செஞ்சு கொடுங்க.
ஒரு கப் வந்து மரவள்ளிக்கிழங்க நல்லா துருவிட்டு இல்லைனா இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்கள் மிக்சர் ஜார் நல்லா அரைக்காதுன்ற பட்சத்தில் மட்டும் துருவி வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஊற வச்ச ஒரு கால் கப் நான் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். ஜாஸ்தியாக வந்து சேர்க்க தேவையில்ல. காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, இந்த மரவள்ளிக்கிழங்கு கடலைப்பருப்புக்கு தேவையான உப்பையுமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லைனா நம்ம தோசை மாவு கூட இதை வந்து கலந்துக்கலாம். ரெண்டு கப் தோசை மாவுக்கு ஒரு கப் மரவள்ளிக்கிழங்கு மிக்சர் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த தோசையுமே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதில் வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்க்காமே அந்த காஞ்ச மிளகாயோட கலரே உங்களுக்கு வந்து நல்லா வரும். நான் இன்றைக்கி மஞ்சள் தூள் சேர்க்கல, நீங்கள் வேணும்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த தோசை செம்ம சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் கலரே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்னு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசை தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த காலத்தெல்லாம் இளவட்ட கல்லை தூக்கணுன்றவங்களுக்கு நாற்பத்தெட்டு நாளுக்கு, அதாவது ஒரு மண்டலத்துக்கு இந்த தோசையை தான் வந்து கொடுப்பாங்களாம். உடல் வந்து அவ்வளோ வலுவாகும்னு சொல்கிறாங்க. மாப்பிள்ளை சம்பா ஒரு கப் நான் எடுத்திருக்கேன். அதை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம உளுந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப்புக்கு அரை கப் உளுந்து வந்து கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி இதை நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊறினா போதும். காலையில் இந்த மாவை அரைச்சி ஈவினிங் ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஊறிடுச்சு. இதை அரைக்கிறப்ப ஒரு கைப்பிடி நிறையா அவல் வந்து சேர்த்துக்கோங்க. இன்னுமே இந்த தோசை வந்து சாஃப்ட் அண்ட் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது கூடவே நான் அவலையுமே வந்து சேர்த்து இதை அரைச்சிக்க போகிறேன். நல்லா கையால் நீங்கள் அந்த அரிசியை வந்து உடச்சி பார்க்குறப்ப அந்த அரிசி வந்து உடையணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி ஊறி இருக்குன்னு நமக்கு வந்து பதம் தெரியும். இதை அரைச்சி எப்பயும் போல் உப்பு போட்டு புளிக்க வச்சுருங்க. தோசைகளாக இல்லை இட்லியாக எது வேணால் செய்யலாம். ரெண்டுமே வந்து சூப்பராக இருக்கும். வாசனையுமே இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செய்கிறப்ப செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் இட்லியும் ஊற்றிருக்கேன், தோசையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். தோசையாக ஊற்றுறப்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், இட்லி வந்து சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசையை வாரத்தில் ஒரு நாள் வந்து சாப்பிட்டுட்டே வாங்க. உங்கள் குழந்தைங்களுக்குமே சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி தோசையெல்லாம் வந்து கொடுத்து பழகிடுங்க. கலருமே இது வந்து நம்ம சிவப்பரிசிக்கு என்ன கலர் இருந்துச்சோ அதே மாதிரி கலர் இருக்கும். நம்ம இதில் வந்து ஒயிட் ரைஸ் வந்து சேர்க்காதனால இதோட கலர் வந்து இன்னுமே வந்து பிரைட்டாக இருக்கும். இதே மெஷர்மெண்ட்டை நீங்கள் சிவப்பரிசிக்குமே வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இட்லி தோசை ரெண்டுமே நல்லா வரும். நம்ம சேனல்லே கருப்பு கவுனி இட்லி, கருப்பு கவுனி கஞ்சி எப்படி செய்கிறதுன்ற வீடியோ இருக்குது. அந்த வீடியோவுமே வந்து பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை தோசை தான் வந்து பார்க்க போகிறோம். பாலக்கீரையிலையும் இதே மெத்தடில் செய்யலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கிண்ணம் நிறையா வந்து முருங்கைக்கீரை, ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நீங்கள் பச்சை மிளகா கூட வந்து சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு தோசை மாவில் கலந்துக்கோங்க. ரெண்டு கப்புக்கு ஒரு கப் கீரை வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாக வருன்றதுனால நீங்கள் ரெண்டு கப் இட்லி இட்லி மாவுக்கு ஒரு கப் வந்து இந்த கீரை மிக்சரை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு கலவை தோசைன்னு தான் சொல்லணும். இதில் எல்லாமே நம்ம வந்து கலந்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி தனித்தனியாக உங்களுக்கு செய்ய டைம் இல்லைன்னா வாரத்தில் ஒரு தடவை கண்டிப்பாக இந்த மாதிரி கலவை தோசை வந்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. டேஸ்ட் வைஸ் இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லியாக கூட நீங்கள் ஊற்றுனீங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒரு கப் வந்து வரகு எடுத்திருக்கேன். எந்த கப்பால் இப்போ நம்ம வரகு வந்து மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பால் எல்லாத்தையுமே வந்து மெஷர் பண்ணிக்கோங்க.
ஒரு கப் வந்து திணை வந்து சேர்த்துருக்கேன். கூடவே வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறது வந்து பாசிப்பருப்பு வந்து சேர்க்க போகிறோம். ஒரு அரை கப் வந்து பாசிப்பயிறு வந்து சேர்த்துக்கோங்க. அதாவது முழு பாசிப்பயிறு நான் சொல்கிறது. ஒரு அரை கப் வந்து கொள்ளு வந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே வந்து
கடைசியாக ஒரு கப் வந்து சாமை வந்து சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. திணையை மட்டும் தனியாக கழுவிட்டு கூட வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா திணையில் தான் நிறைய மண் இருக்கும். அதனால் திணையை நல்லா வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் டம்ளர் வந்து நம்ம உளுந்து வந்து சேர்த்துருக்கோம். நான் இப்போ தோல் இல்லாத உளுந்து தான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தோல் இருக்க உளுந்து கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இதில் வெந்தயம் சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. எல்லாமே ஒரு மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா மிக்சர் ஜார்லேயே நான் இப்போ வந்து அரைச்சிட்டேன். ரொம்ப கம்மியான அளவுன்றதுனால நீங்கள் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் கிரைண்டரில் நார்மலாக எப்பயுமே மாவு கரைக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு உப்பு சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சாலே போதும். கம்மியான அளவு மாவுனா அதிகமானால் நம்ம நைட் ஃபுல்லாக வந்து புளிக்க வச்சுட்டு இட்லி இல்லை தோசை எது வேணால் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மில்லட்ஸில் நீங்கள் ஏதாவது செய்கிறீங்கன்னா தொட்டுக்கைக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் எல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரம் மட்டும் தூக்கலாக இருந்தால் தான் இன்னுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு இந்த தோசை எல்லாமே செஞ்சுக்கோங்க.
இப்போ நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான தோசை வந்து பார்க்கலாம். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வதக்கி எடுத்துக்கோங்க. நான் கலருக்காக இப்போ காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கலர் வேண்டாம், காரம் தான் அதிகமாக வேணும்னா நார்மல் வரமிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பையுமே இதில் வந்து சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மசாலாவை அப்படியே எண்ணெயில் கொதிக்க வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான சட்னி வந்து ரெடி. இந்த மசாலாவுக்கு நம்ம ஒரு தோசை மாவு ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடலை மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் ரவை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கடலை மாவுக்கும் ரவைக்கும் தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். ஏன்னா நம்மளுடைய கடலை மாவு வந்து கெட்டி பட்டுருன்றதுனால நல்லா தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வந்து தண்ணி விடக்கூடாது. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா இதை கலந்து ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் அந்த ரவை வந்து ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா தான் நம்ம இதில் வந்து தோசை மாவு வந்து சேர்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் வந்து ஒரு கப் தோசை மாவுக்கு நான் இப்போ சொல்லியிருக்க மெஷர்மெண்ட். நீங்கள் ரெண்டு கப் எடுக்கிறீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து இன்னும் அதிகப்படுத்திக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கெட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற விட்டாச்சு. இதில் நம்மளுடைய தோசை மாவு வந்து சேர்த்துக்கலாம். இதுதான் நம்மளுடைய தோசை மாவு வந்து எல்லோ கலராக ஆகிறதுக்கு வந்து ரீசன். நீங்கள் இதை வெறும்னே தோசையாக விட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். தோசை மாவு சேர்த்துட்டு இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த கடலை மாவு ரவையோட மிக்சர் கூட கலந்துட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே போட்டது பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு போட்டு கரெக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளுடைய தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு விதமான தோசையை செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்னலாம் கட் பண்ணி வைக்கணுன்றதை சொல்லிடுறேன். வெங்காயம், தக்காளி, குடைமிளகாய், கேரட், முட்டைகோஸ் இது எல்லாத்தையுமே நான் பொடியாக வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்மளுடைய தோசைகளை வந்து செஞ்சிடலாம். நம்மளுடைய தோசையை நல்லா மெல்லிசாக வந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கடலை மாவு ரவையெல்லாம் போடுறப்போ உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியான தோசை வந்து கிடைக்கும். இந்த மாதிரி உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அவ்வளோ வந்து தேய்ச்சிட்டு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய காஞ்ச மிளகாயெல்லாம் கொஞ்சம் காரமாக இருக்குன்றதுனால நல்லெண்ணெய் வந்து விட்டுட்டிங்கன்னா அந்த காரத்தை வந்து கொஞ்சம் தணிச்சிரும். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் வந்து விட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை நல்லா வந்து இந்த தோசை மாவில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான கார தோசை வந்து ரெடி ஆகிடும். இந்த மசாலாவில் இந்த கார தோசையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் முட்டை கார தோசை இருக்குது, அந்த ரெசிபியுமே வந்து பாருங்கள். அந்த மாதிரி ஒரு தடவை கார மசாலாவை இந்த மாதிரி தோசை மாவு ரெடி பண்ணி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா அதுவுமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்குங்க இந்த தோசை. இதுக்கு எந்த தொட்டுக்கையுமே வந்து தேவைப்படாது. ரெண்டு பக்கமுமே வேக வச்சு இப்போ எடுத்தாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது கொஞ்சம் கனமாக வந்து ஊற்றிக்க போகிறோம். ஊத்தாப்பத்துக்கெலாம் ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஊற்றிக்கோங்க. ஓரளவுக்கு மீடியமான சைஸில் இந்த தோசையை வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. ரொம்ப பெரிய சைஸில் வேண்டாம். இப்போ நம்மளுடைய தோசை லைட்டாக வந்து வேக ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே நம்மளுடைய மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கோங்க. அந்த அரைச்ச விழுதில் நான் சொன்ன காய்கறிகள் எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் பன்னீர் கூட துருவி வந்து சேர்த்துக்கலாம், இன்னுமே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மஷ்ரூம் சேர்க்குறீங்கன்னா ஒரு தடவை மஷ்ரூமை வதக்கிட்டு எண்ணெயில் அதுக்கப்புறமா இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா காய்கறிகளையும் போட்டு கொடுக்குறப்ப இன்னுமே கலர்ஃபுல்லாக இருக்கும் அந்த தோசை. குழந்தைங்க பார்த்தோன்னே விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. கண்டிப்பாக இதில் கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த காய்கறிகளுக்கான உப்பு வந்து தேவைப்படும். ரொம்ப அதிகமாக வந்து சேர்த்துறாதீங்க. உங்களுக்கு மசாலாவில் இருக்க உப்பே கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சேர்க்க தேவையில்ல. இல்லைன்னா கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு நம்ம மாவு வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்மளோட காய்கறிகள் எல்லாத்தையுமே இதில் போட்டுடலாம். நல்லா ஃபுல்லாகவே அந்த காய்கறிகள் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இது நல்லா வேகும். அந்த மாவும் வேகணும், நம்மளோட காய்கறிகளும் ஓரளவுக்கு வேகணும் இல்லைங்களா. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பச்சை வாசனை வராது. நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் வந்து விட்டு மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை திருப்பி போட்டும் வேக வைக்கலாம். ஆனால் ஊத்தாப்பம் மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பக்கம் மட்டும் வெந்தாலே போதும். இந்த தோசை ஃபஸ்ட்டு தோசையை விட இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். காய்கறிகளோடு சாப்பிட்றப்ப ஒரு பீஸா சாப்பிட்ற ஃபீல் வந்து வரும். கண்டிப்பாக இந்த ரெண்டு தோசையுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவில் இருந்த எந்த தோசை உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.